Hi friends, welcome to Be Positive Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் என்னென்னா, வடக்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். ஸோ 17 அடி அகலமும் 60 அடி நீளம் கொண்ட அந்த ப்ளாட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 1020 ஸ்கொயர் ஃபீட் கவர் ஆகிற ஒரு building area. So total area பார்த்தீங்கன்னா நமக்கு 21க்கு 60 இருக்குது, 1260 சதுர அடி இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் 2 அடி 2 அடி நம்ம இடம் விட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க, அவங்க ரெக்குயர்மெண்ட்ஸ் ஏற்ற மாதிரி நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த பிளாட்டெல்லாம் உள்ளவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும் அண்ட் ஒரு ஐடியாவும் கிடைக்கும்ன்றதுக்காக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த பிளானில் பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் வடக்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இதை வடக்கு பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. ரெண்டு கார்னர்ஸ், ஈசானி மூலை அண்ட் வாயுமுலை. நம்ம எப்போவுமே வடக்கு பார்த்த பிளானுக்கு ஈசானம் சார்ந்த என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணணும். ஸோ உள்ளளவு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ 5.5க்கு 4.5 ஒரு sit out area. So car parking பார்த்தீங்கன்னா 11.25 நீளம், 9 அடி அகலம். ஸோ இந்த இடத்துல ஷிஃப்ட் கார் தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். ப்ளஸ் ஒரு 2 டூ வீலர் நம்ம தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். ஸோ ஈசானம் சார்ந்த என்ட்ரன்ஸ் தலைவாசல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். உள்ள நுழைஞ்சோன்னே ஒரு ஸ்பீசிஸான ஹால் 15க்கு 16 ஹை சீலிங் மாடலில் கேட்டிருந்தாங்க. அந்த அமைப்பில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டெப்ஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ ஆகும். ஸோ ஸ்கொயராக நமக்கு சென்டரில் ஓப்பன் ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஹை சீலிங்காக தெரியும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த ஹால் போர்ஷன் மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதர் 2 சைட்ஸ் பார்த்தீங்கன்னா டெரஸ் ஏரியா தான். ஸோ ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரில்ல வச்சுக்கலாம் அல்லது தனியாக நீங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹாலுக்கு அப்புறம் சின்னதாக ஒரு லாபி ஏரியா. ஸோ உள்ளே நுழைஞ்சோடனே ஒரு பெட்ரூம் 10க்கு 9. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா நம்ம முகப்பில் எப்போவுமே போடுவோம் கார் பார்க்கிங் இல்லைன்னா. ஸோ இந்த கார் பார்க்கிங் இருக்கிறதுனால நம்ம பெட்ரூம் வந்து உள்ளே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வென்டிலேஷன் ரெண்டு பக்கம் பக்காவாக நமக்கு கிடைச்சும். தேவையான இடத்துக்கு விண்டோ ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ லாபி ஏரியா கடந்த உடனே டைனிங் ஏரியா 9க்கு 7 கிடைக்கிது. ஸோ இந்த இடத்துல நம்ம டேபிள் போட்டுட்டு தாராளமாக ஃப்ரீயாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்னிமுலை சார்ந்த கிச்சன் 6க்கு 10 நமக்கு கிடைக்கிது. ஸோ கன்னி முலையில் ஒரு பெட்ரூம் நமக்கு கிடைக்கிது. ஸோ ஒரு அட்டாச் பாத்ரூம், அதே மாதிரி இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் கிடைக்கிது. இன்கேஸ் நமக்கு காமன் பாத்ரூம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல டோர் ப்ரொவைட் பண்ணிங்கன்னா இந்த வெஸ்டர்ன் சைட் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் போயிடும். ஸோ இது வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட்ஸ் ஏற்ற மாதிரி நம்மளுடைய பிளான் அமைப்புகள் மாறும். ஓகேங்களா? So vastu wise, ventilation wise எல்லாமே பக்காவாக அமைஞ்சிருக்கு. 2BHK model சொல்லியாச்சு. So bore sump septic tank bore பார்த்தீங்கன்னா நம்ம ஈசானம் சார்ந்து போடணும். ஸோ இந்த டயக்னல் இல்லாமல் ஈசானம் சார்ந்து போர் போட்டுக்கலாம். சம்பு நம்ம சிட் அவுட் ஏரியா ஒட்டி இந்த சென்டரில் கூட போட்டுக்கலாம். செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா கார்னர்ஸ் வாயுமுலை கார்னரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. ஈசானம் கார்னர் கொண்டு போகக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரி வீடு இருந்தால் எவ்வளோ சார் ஆகும்னு கேட்டிங்கன்னா 17க்கு 60 1020 சதுரடி 2200 ரூபா போட்டிங்கன்னா 22,44,000 ஆகும் கிரவுண்ட் ஃப்ளோர் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோர் ப்ளஸ் பண்ணிங்கன்னா ஒரு 10 lakhs போட்டுக்கோங்க. இன்டீரியர் ஒரு 5 lakhs plus மேலே கட்டுறதுக்கு ஒரு 5 lakhs. So 32 லட்சம் இருந்தீங்கன்னா ஹை சீலிங்கோட அட்டகாசமாக அந்த வீடை நீங்கள் முடிக்கலாம். ஸோ வடக்கு பார்த்த மனை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகம் எடுத்துக்கோங்க. புதன் ஆட்சி உச்ச நட்பதில் இருந்தால் உங்களுக்கு வடக்கு பார்த்த மனை யோகத்தையும் வெற்றியும் கொடுப்பார். 6, 8, 12 புதன் மறைஞ்சிருந்துச்சுன்னா வடக்கு பார்த்த மனை உங்களுக்கு வேலை செய்யாது. இது வந்து நீங்கள் பார்த்துட்டு செலக்ட் பண்ணுறது நல்லது. ஸோ டோட்டல் ஏரியா 1260, நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற ஏரியா பார்த்தீங்கன்னா 1020. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு உடனடியாக ஒரு பிளான் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிளானுக்கு 2000 ரூபா சார்ஜ் ஆகும். ஸோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் ரெக்குயர்மெண்ட் சொல்லி நல்ல ஒரு வாஸ்து பிளான் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறோம், ஒரு 2000 ரூபா செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு உண்டான வாஸ்து பிளான் ப்ளஸ் முன்னேற்றம் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே சொல்லியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.